Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாடல் question paper பார்க்கலாம். உழவன் நிலத்தை உழுது விதை விதைத்து நீர் பாய்ச்சி உரமிட்டு அறுவடை செய்தான். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆன்சர் வந்து தொடர் வாக்கியம். நான் இலக்கணம் படித்தேன். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆன்சர் வந்து உடன்பாட்டு வாக்கியம். பாரதிக்கு பாரத நாட்டின் மேல் மிகுந்த பற்று. எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆன்சர் வந்து செய்தி வாக்கியம். பாண்டியர்கள் முத்தமிழ் வளர்த்தனர். எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் வந்து செய்வினை வாக்கியம். செய்வினை சொற்றொடரை கண்டறிக. கந்தன் மரம் வெட்டினான். செய்வினை சொற்றொடரை கண்டறிக. மழை நீரை மக்கள் சேமித்தனர். செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. இளங்கோவடிகளால் சிலப்பதிகாரம் இயற்றப்பட்டது. பிறவினை தொடரை கண்டறிக. மாதவி நடனம் கற்பித்தாள். தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. புதியதோர் உலகம் செய்வோம். மலரும் மனமும் போல. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து ஒற்றுமை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. தமிழ் மொழியில் சிந்தனை சிறக்க வேண்டும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. கலிங்கத்து பரணியை பாடியவர் ஜெயங்கொண்டார். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. நிலத்தடி நீர் வளமான வாழ்க்கைக்கு வளம் ஆதாரமாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மரம், செடி, கொடிகள் மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள் ஆகும். அகலம் பெயர் சொல்லினுடைய வகை அறிக. ஆன்சர் வந்து பண்பு பெயர். புளிப்பு பெயர் சொல்லினுடைய வகை அறிக. பண்பு பெயர். பந்து பெயர் சொல்லின் வகை அறிக. பொருட்பெயர். புத்தகம் பெயர் சொல்லின் வகை அறிக. பொருட்பெயர். ஆண்டு கா பெயர் சொல்லின் வகை அறிக. காலப்பெயர். கெழீஇய என்பதனோட இலக்கண குறிப்பு தேர்க. சொல்லிசை அளபடை. புதைந்து இச்சொல்லினுடைய வேர்ச்சொல்லை காண்க. புதை. ஏத்தி இச்சொல்லினுடைய வேர்ச்சொல்லை காண்க. ஏத்து. தருக இச்சொல்லினுடைய வேர்ச்சொல்லை காண்க. தா. தழால் இச்சொல்லினுடைய வேர்ச்சொல்லை காண்க. தழீஇ. பூ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் வந்து உலகம். ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் வந்து அம்பு. ஞா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் வந்து பொருந்து. பா என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? பாடல். மா என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் வந்து இயமன். உணர் என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து உணர்ச்சி. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து பாஞ்சாலி சபதம். பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து இளங்கோவடிகள். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து பாலை. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து நடந்த. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து ஐயம். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. அரசன் பரிசில் வழங்கினான். சந்தி பிழை இல்லாத தொடரை தேர்க. தமிழில் முதன் முதலாக சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சிறந்த காப்பியங்களாக தோன்றின.
பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. அவனுக்கு நடுவண் அரசில் பணி கிடைத்தது. பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பிரதமரினுடைய தொலைக்காட்சி நேர்காணல் நாளை வரும். வழுவு சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பூமாலையை படத்தின் அருகில் வை. நெடுந்தொகை என போற்றப்படும் நூல் எது? ஆன்சர் வந்து அகநானூறு. வேளாண் வேதம் என குறிக்கப்பெறும் நூல். ஆன்சர் வந்து நாலடியார். முத்தமிழ் காவலர் என அழைக்கப்பட்டவர் கி ஆ பெ விஸ்வநாதன். கவிமணி என்ற சொல்லால் போற்றப்படும் சான்றோர் தேசிக விநாயகம் பிள்ளை. இடியோசை கேட்ட நாகம் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து அச்சம். அனலில் விழுந்த புழு போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து துன்பம். தாமரை இலை தண்ணீர் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. பற்றற்று இருத்தல். அச்சில் வார்த்தார் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. உண்மை தன்மை. நின்றனன் அவ்வழி நிகழ்ந்ததெனில் துன்று பூஞ்சோலைவாய் அரக்கன் சீர்மோனையை சுட்டுக. நின்றனன் நிகழ்ந்த. பாரத பூமி பழம்பெரும் பூமி நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர் சீர்மோனையை சுட்டுக. பாரத பூமி பழம்பெரும். பனித்த சடையும் பவளம் போல் மேனியிற் பால் வெந்நீரும் அடி எதுகையை சுட்டுக. பனித்த மேனியிற்பால் ரெண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. பொன்முனை மன்றுளாடும் பொற்கழல் மோனையை தேர்க. ஆன்சர் வந்து பொன்புனை பொற்கழல். அதில் போ முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பா. இதில் வந்து இயைபு கேட்டிருக்காங்க. துப்பார்க்கு துப்பார்க்கு அப்படிங்கிறது இயைபு. பிரித்து எழுதுக பார்க்கலாம். கொங்கலர்த்தார் கொங்கு கூட்டல் அலர் கூட்டல் தார். தடங்கன் என்பதனோட இலக்கண குறிப்பு தேர்க. உரிச்சொல் தொடர். செடி கொடிகள் என்பதனோட இலக்கண குறிப்பு தேர்க. உம்மை தொகை. மாநதி என்பதனோட இலக்கண குறிப்பு தேர்க. உரிச்சொல் தொடர். மென்மேலும் என்பதனோட இலக்கண குறிப்பு தேர்க. அடுக்கு தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. இல்வாழ்க்கை வளர்பிறை போல் வளர வேண்டும். இல்வாழ்க்கை எவ்வாறு வளர வேண்டும்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கலிங்கத்து பரணி முதற் குலோத்துங்க சோழனை பாட்டுடை தலைவனாக கொண்டது. கலிங்கத்து பரணி யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. இளமை கல்விக்குரியது. இளமை எதற்குரியது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் அந்நாட்டினுடைய மொழி நிலையை பொறுத்தே அமையும். ஒரு நாட்டின் முன்னேற்றம் எதை பொறுத்து அமையும்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஔவையார் ஆத்திச்சூடி பாடினார். ஔவையார் எதனை பாடினார்? அனந்தனுக்கு காது ஏது? எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆன்சர் வந்து வினா வாக்கியம். படி என்னும் வேர்ச்சொல்லினுடைய பெயரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து படித்தல். வாழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து வாழாதார். ஆற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து ஆற்றாரும். வெல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து வென்று. அகர வரிசைப்படி சொற்களை சீர்செய்க. அன்பு எருது ஐவர் ஓசை. அகர வரிசைப்படி சொற்களை சீர்செய்க. வசை வழக்கு வாழ்வு வானம்.
அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. எட்டு எருது எழில் ஏணி. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. மலை மீதி முரசு மூங்கில். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஐந்து ஒட்டகம் ஓடம் அவை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம். கோர்ட் என்னும் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தேர்ந்தெடுக்க. நீதிமன்றம். கம்ப்ளீட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தேர்ந்தெடுக்க. முழுமை. எம்டி வெசல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து வெற்று பாத்திரம். பப்ளிகேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து வெளியீடு. பவர்ஃபுல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தேர்ந்தெடுக்க. சக்தி வாய்ந்த. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. பனி வேலை, பனினா குளிர். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. எண் எண் என்னுடைய எண்ணிக்கை. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. உரு மிகுதி, உருனா வடிவம். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அலகு காட்டுக்கோழி, அலகுனா அளவை கூறு. நகைத்தல் இச்சொல்லினுடைய வேர்ச்சொல்லை காண்க. நகை. அப்பரடிகள் என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் வந்து திருநாவுக்கரசர். பிரித்தெழுதுக. புறநானூறு. புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. பிரித்தெழுதுக. கிழங்கை அகழ்ந்தெடுக்கும். கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கூட்டல் எடுக்கும். பிரித்தெழுதுக. தனித்தமிழ். தனி கூட்டல் தமிழ். பிரித்தெழுதுக. நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். எதிர்ச்சொல் தருக. வெகுளினா மகிழ்ச்சி. எதிர்ச்சொல் தருக. நல்வினை தீவினை. எதிர்ச்சொல் தருக. அகம்னா புறம். எதிர்ச்சொல் தருக. அண்மைனா சேய்மை. எதிர்ச்சொல் தருக. பெருமைனா சிறுமை. பொறுத்துக பார்க்கலாம். நாரை விடு தூது. ஆன்சர் வந்து சத்தி முத்த புலவர். திரிகடுகம். ஆன்சர் வந்து நல்லாதனார். சீரா புராணம். ஆன்சர் வந்து உமறு புலவர். கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார். பொறுத்துக பார்க்கலாம். கொண்டல். ஆன்சர் வந்து கார்முகில். வழி அப்படின்னா ஆன்சர் வந்து காற்று. அல்னா வந்து இரவு. ஆக்கம் அப்படின்னா வந்து பெரும் செல்வம். பொறுத்துக பார்க்க. குருசு. ஆன்சர் வந்து சிலுவை. ஒடுக்கம் அப்படின்னா ஆன்சர் வந்து முடிவு. முழவு அப்படின்னா ஆன்சர் வந்து மத்தளம். இரு பூது. ஆன்சர் வந்து வியப்பு. பொறுத்துக பார்க்கலாம். மதுகரம் குற்றம், சாரி மதுகரம்னா தேனி. துன்று அப்படின்னா செறிவு. புரை அப்படின்னா வந்து குற்றம். அலகை அப்படின்னா வந்து பேய். குற்றால குறவஞ்சி பொறுத்துக பார்க்கலாம். குற்றால குறவஞ்சியில் வந்து திரிகூட ராசப்ப கவிராயர். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் வந்து குமரகுருபரர். காவடி சிந்து வந்து அண்ணாமலை ரெட்டியார்.
நந்தி கலம்பகம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பொறுத்துக பார்க்கலாம். திருவாய்மொழி ஆன்சர் வந்து நம்மாழ்வார். குண்டலகேசி ஆன்சர் வந்து நாதகுத்தனார். திருவருட்பா ஆன்சர் வந்து ராமலிங்க அடிகள். பிரதாப முதலியார் சரித்திரம் ஆன்சர் வந்து வேதநாயகம் பிள்ளை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபா.